வணக்கம். Ninaithale Innikkum நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். மாபெரும் ரசிகராக நீங்கள் பாடல்களை ரசிக்கிறீர்கள். ஒரு பாடலை ரசிக்கிறோம் என்றால் வெறுமனே அதன் இசையில் அல்லது அந்த குரலில் மட்டுமல்ல, அந்த பாடலுக்குள் ஒரு தேடல் இருக்கும். நீங்கள் தேடுவது அந்த பாடலுக்குள் இருந்து உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால் தான் எத்தனை காலம் கடந்தும் அந்த பாடல் உங்கள் மனதிலே இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி மிகுந்த ரசனையோடு நீங்கள் தெரிவு செய்து அனுப்பும் பாடல்கள் பிரதியாகட்டும் அல்லது வாட்ஸ்அப் ஆகட்டும், ஏன் நேரடியாக கலந்து கொள்ளும் போது அது எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது. உங்களுக்குள் எத்தனை ஆளுமை இருக்கிறது, உங்களுக்குள் எத்தனை திறமைகள் ஒளிந்திருக்கிறது என்பதையும் கூட நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் இங்கே வந்து கலந்து கொள்வது எங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களை போன்ற ஏனைய ரசிகர்களுக்கும் கூட அது ஒரு உந்து சக்தியாக, ஒரு உத்வேகமாக, அது உங்களுக்குள்ளும் ஒரு இப்படி நானும் ஏதேனும் படைக்க வேண்டும் அல்லது ஏதேனும் சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தை உண்டாக்குகிறது என்று தான் சொல்ல வேண்டும். சரி, அப்படி ஒருவரைத்தான் இன்று எங்களுடைய Ninaithale Innikkum சந்திக்கிறது. ஆம், நுவரெலியா ஹக்கல, ஹக்கல என்றதுமே உங்களுக்கு ஆசையாக இருக்கும் என்றால் அங்கே போக வேண்டும், பூக்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று இல்லையா? அங்கிருந்து வந்திருக்கிறார் லோகு ராமர். அவர் ஒரு சித்திர ஆசிரியர், ஓவியர், கவிஞர், இப்படி பல திறமைகளை கொண்டவர். வணக்கம் லோகு ராமர்.
வணக்கம் வணக்கம்.
நலந்தானே?
நலம்.
ஒரு பூந்தோட்டத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள் இல்லையா?
உண்மை.
எத்தனை எத்தனை பூக்கள், நாங்கள் எல்லாம் அங்கே வர வேண்டும், ஆனால் நீங்கள் அதற்குள்ளேயே சீவிக்கிறீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக நாங்கள் செய்த வாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம், கொடுத்து வைத்தவர்கள் நிச்சயமாக.
எங்கள் கிராமத்தை சொல்லப்போனால் இயற்கையில் கொஞ்சம் ஒரு அழகிய ஒரு கிராமம். மூவின மக்களும் ஐக்கியமாக வாழக்கூடிய ஒரு கிராமம். ராவணன் சீதையை சிறைமீட்டி வைத்திருந்த அசோகவனத்தின் மலை அடிவாரத்தில் இருக்கின்ற அகல தாவரவியல் பூங்கா இலங்கையின் மிக எழில் கொஞ்சக்கூடிய ஒரு தாவரவியல் பூங்கா. அந்த கிராமத்தில் வசிப்பதை இட்டு நான் பெருமிதம் கொள்கின்றேன்.
காவியமோ காவியம், நீங்கள் வசிக்கின்ற இடமும் காவியம்தான்.
நிச்சயமாக உண்மை.
சரி, உங்களுடைய முதல் விருப்பத் தெரிவை ரசித்துவிட்டு பிறகு பேசலாம் நாங்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நேரடியாக சந்திக்கும் பொழுது உங்களுக்காக ஒரு நினைவு சின்னத்தை வழங்குவதற்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதை கையளிக்கலாம் என விரும்புகின்றேன்.
அப்படியா?
இதோ.
என்னையே ஓவியமாக்கி எனக்கு தந்திருக்கிற மகிழ்ச்சி, மிக்க நன்றி உங்களுடைய அன்புக்கு.
மிக்க நன்றி.
எல்லா நேயர்களின் சார்பாகவும் நீங்கள் தந்ததாக நான் நினைத்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு ஓவியர், அதனால் தான் ஓவியமாக்கி தந்திருக்கிறீர்கள் இல்லையா?
ஒரு ஓவியர் எதையும் கலைத்துவமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பது அவருடைய எண்ணப்பாடாக இருக்கும். ஆகவே நான் உங்களை இப்படி நேரடியாக சந்திக்கும் பொழுது வழங்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆகவே தான் இப்படி ஒரு என்னால் முடிந்த ஒரு சிறிய ஓவியத்தை உங்களுக்கு கையில்.
இல்லை, இது மிகப்பெரிய அன்பளிப்பு எங்களுக்கு.
நன்றி.
நன்றி. சரி, பாடலை சொல்லுங்கள், என்ன பாடல்?
எனது முதலாவது தெரிவு பாடலாக PR Pantulu அவர்களின் இயக்கத்தில் 1961ஆம் ஆண்டு வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன், வெள்ளிப்பனிமலையின் மீதுலாவுவோம் என்று தொடங்கக்கூடிய அந்த பாடலை கேட்க விரும்புகின்றேன்.
ம் ம் சரி, அந்த பாடல் உங்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்ட காரணம் என்ன?
அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் ஒரு செவியிலே சொல்லியிருப்பார், தான் நடித்த திரைப்படங்களிலே வஉசியாக அந்த நடித்த பாத்திரமற்று நடித்த அந்த திரைப்படம் மிகவும் கஷ்டப்பட்டு நடித்ததாக கூறியிருப்பார். அத்தோடு நாம் கதைகளில் அறிந்திருக்கிறோம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆகவே வீரபாண்டிய கட்டபொம்மனை நமக்கு நினைக்கும் பொழுது சிவாஜி கணேசனின் முகம்தான் வருகிறது. அந்த அளவிற்கு அவர் உன்னதமாக நடித்திருப்பார் வ.உ. சிதம்பரம் பிள்ளையாக.
ம்
ஆகவே அந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
உங்கள் பெயர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. உங்கள் தந்தையார் பெயர்?
தந்தையார் பேர் செல்லமுத்து.
ம்
அவரை செல்லமாக லோகு என்று அழைப்பார்கள்.
ஆஹா.
ஆகவே அந்த இரண்டு பேரும் எனக்கு விருப்பம்.
ம்
ஆகவே தந்தையின் மீது எனக்கு ரொம்ப விருப்பம்.
ம்
ஆகவே செல்லமுத்து லோகுராமர் என்று அனைவரும் குறிப்பிடுவதற்காக பெயரை வைத்துக்கொள்கிறேன்.
வைத்துக் கொள்கிறீர்கள். சரி, இல்லை, முக்கியமாக இப்போதெல்லாம் இந்த வரைய வேண்டும், ஓவியம் வரைய வேண்டும், சித்திரம் கீற வேண்டும் என்றால் நல்ல ஆர்வத்தோடு பல விதங்களில் தங்களுடைய பயிற்சியை மேற்கொள்கிறார்கள். உங்களுக்கு எப்படி இந்த ஓவியக் கலையின் மீது சிறு வயதிலேயே இருந்த ஈடுபாடா, அல்லது சிலருக்கு இயல்பாகவே வரும் ஓவியம், அல்லது கற்றுக்கொண்டீர்களா எப்படி?
எனது சித்திர பழக்கம் எனது அன்பு தாயாரிடமிருந்து தான் நான் முதலாவதாக கற்றுக்கொண்டேன். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எனது தாயார் வாசலை சுத்தம் செய்து மாக்கோலம் போடுவார்.
ம்.
ஆகவே அவருக்கு துணையாக நானும் அந்த காலங்களில் இருந்து மாக்கோலம் போட்டு அந்த கோடுகளை வரைந்து வரையக்கூடிய பழக்கம் என்னுள்ளே இயற்கையாக வந்தது. ஆகவே எனக்கு முதல் சித்திரத்தை கற்றுக் கொடுத்தவர் என் அன்பு அம்மா தான்.
கோடு போட்டு விட்டவர் அம்மா.
ஓ, புள்ளி ஒன்று கோடாகிறது, கோடு ஓவியமாகிறது. அதுதானே உண்மை.
சரி, உங்கள் தாயாருக்கு நன்றி. இல்லாவிட்டால் எனக்கு இந்த அழகான படம் கிடைத்திருக்காது, இந்த ஓவியம் கிடைத்திருக்காது.
ஓ, நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
சரி, அடுத்து என்ன பாடல்?
எனது அடுத்த பாடல் தெரிவாக புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒளிவிளக்கு திரைப்படத்திலிருந்து நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ம்
இந்த பாடல் பிடிப்பதற்கான காரணம், இந்த பாடலில் தமிழக முதல்வர்கள் இருவரும் நடித்திருக்கின்றார்கள்.
ம்
ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களும் நடித்திருக்கிறார்கள். மற்றும் நரிக்குறவர்களின் தம்பதியினர் எப்படி ஒரு சந்தோஷமாக குதூகலமாக இருப்பார்கள் என்ற ஒரு விஷயம் காட்டப்பட்டிருக்கின்றது. அநேகமாக எம்ஜிஆர் ஒரு சில பாடல்களில் கைகளை அசைத்து அவருடைய நடையிலே அவர் பாடலை முடித்து விடுவார்.
ம் ஆடி.
ஆனால் இந்த பாடலில் ஒரு துள்ளிசைக்கு அழகாக ஆடியிருப்பார்.
ம்
வித்தியாசமாக எம்ஜிஆரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த பாடலில் இருக்கிறது. ஆகவே எனக்கு இந்த பாடல் பிடிக்கும்.
நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க பாடலை பார்த்து ரசித்தீர்கள். உங்கள் ஜோடியை பற்றி சொல்லுங்கள்.
எனது அன்பு மனைவி பெயர் டி சசிகலா.
ம்
அவர் ஒரு ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அம்மா வசந்தகுமாரி.
ம்
தந்தையார் பேர் லோகு செல்லமுத்து.
ம்
என்னை பெற்றெடுத்த அம்மா அமுதா.
ம்
அதே போன்று எனக்கு சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் லோகு லட்சுமணன்.
ம்
சகோதரி இருக்கிறார் திலகராணி.
ம்
அவரும் ஒரு இசைக்குழுவிலே பாடகியாக தனது கலை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்.
ம்
எனது மகன் தரம் 3இல் கல்வி பயில்கின்றார். மகள் 3 வயது, மிகில் இசை, மகன் கவிகேசி.
ம் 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 கவியும் இசையும். ம்
அது ரெண்டும் எனக்கு இசையும் கவியும் என்னோடு மிகவும் நெருக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கும்போது அது தொடர்பான பெயரை அவர்களுக்கு வைக்க வேண்டும் என்று தேடி அந்த பெயரை நான் சூட்டியது.
ம் சரி. இப்போ நீங்கள் சொன்னீர்கள் அம்மா என்று சொன்னீர்கள், பிறகு என்னை பெற்றெடுத்த அம்மா என்று சொன்னீர்கள். இரண்டு தாயார்.
இரண்டு தாயார். யாருக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கும்?
சரி, கிருஷ்ணர் வளர்ந்த மாதிரி.
ஒரு தாய் கிடைப்பதற்கே ஒரு தாய் கிடைப்பதற்கே நாம் வரம் பெற்றிருக்க வேண்டும். எனக்கு இரண்டு தாய். ஆகவே இருவரையும் நான் இரண்டு கண்களாகத்தான் மதிக்கின்றேன்.
சரி, அடுத்த பாடல்.
அடுத்த பாடல் காத்திருந்த கண்கள் என்ற திரைப்படத்திலிருந்து ஜெமினி கணேசன் சாவித்ரி நடித்திருந்த வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வரைந்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா என்று தொடங்கக்கூடிய பாடல். மிக அருமையான பாடல். இந்த பாடல் வரிகளுக்காகவே எனக்கு அந்த பாடலை மிகவும் பிடிக்கும்.
ஒரு சித்திர ஆசிரியராக உங்களுடைய கடமை, நீங்கள் எப்படி அந்த பாடசாலையில் இணைந்து கொண்டீர்கள், உங்கள் பாடசாலை பற்றிய விவரம், சித்திரத்திலே இப்போது இருக்கும் அந்த மாணவர்களுக்கு இருக்கின்ற ஆர்வம், இவற்றை பற்றி சொல்லுங்களேன் சுருக்கமாக.
நான் பது ஸ்ரீ கணபதி இந்து கல்லூரியில் சித்திரப்பாட ஆசிரியராக சேவையாற்றுகின்றேன். எங்கள் கல்லூரி உவா மாகாணத்திற்கும் மத்திய மாகாணத்திற்கும் நடுவில் இருக்கிற ஒரு அது எல்லைக்கோட்டு பகுதியிலே அமைந்திருக்கிற ஒரு அழகிய ஒரு பாடசாலை. இப்பாடசாலையில் தரம் 5க்கு புலமை பரிசில் பரீட்சைக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவும் நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா. சித்திர பாடத்தை பற்றி, உங்கள் வேறு பாடசாலை பற்றிய வேறு விவரங்கள்.
சித்திர பாடம் தொடர்பாக சொல்ல வேண்டுமானால் மாணவர்களுக்கு சித்திரம் தற்பொழுது ஒரு நவீன மயமாக இருக்கின்றது, டிஜிட்டல் மயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே கிராஃபிக்ஸ் வரைகலை நான் குறிப்பிட்டாக வேண்டும். எனது இந்த தொழிலுக்கு வருவதற்கு முன்பதாக நான் வரைகலை நிபுணராக, கிராஃபிக்ஸ் டிசைனராக ஒரு தனியார் நிறுவனத்தில் கடமையாற்றியிருந்தேன் சுமார் 6 வருடங்களாக.
ஆஹா. ம்
ஆகவே இன்னும் அந்த தொழில் இந்த தொழிலோடு ஒன்றியதாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது.
ம். மிகவும் ஆர்வமாக இந்த பாடத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு மிக பிடித்த ஓவியம், அதையே கற்பிக்கும் ஒரு ஆசிரியராக இருப்பதில் உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி தான் இல்லையா? சரி,
நான் கல்வி கற்ற பாடசாலையிலே தொழில் புரிவது இன்னும் ஒரு மகிழ்ச்சி.
அது இன்னும் மகிழ்ச்சி. ம்
இன்னும் தினந்தோறும் நான் பள்ளிக்கு செல்வதாகவே என்னை உணர்கின்றேன். அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆமாம்.
ஆகவே தினமும் நான் கல்வி கற்ற வகுப்பறையில் நான் பாடம் நடத்தும் பொழுது மலரும் நினைவுகள் நினைத்தாலே இனிக்கிறது உங்கள் நிகழ்ச்சியைப் போல என்றும்.
ஆமாம் என்றும். சரி, அடுத்து என்ன பாடல்?
அடுத்ததாக பாசமலர் திரைப்படத்திலிருந்து ஜமுனா ராணி அவர்கள் பாடிய ஒரு பாடல், பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர்.
ம்.
ஒரு பெண்ணை மணமகன் பார்க்க வரும் பொழுது மணமகனுக்கு தெரியாமல் அந்த பெண் பார்க்கிற அந்த விதத்தை பாட்டில் கண்ணதாசன் அவர்கள் அழகாக கவி வரிகளில் புனைந்திருக்கின்றார். ஆகவே இந்த பாடலில் முதல் அடி அந்த கோரஸாக பாடப்படும் விதம் எனக்கு பிடித்திருக்கிறது. இந்த பாடலுக்குரிய நடன அமைப்பு, ஒப்பனை என்பன எனக்கு மிகவும் சிறப்பாக பிடித்திருக்கிறது. ஆகையால் இந்த பாடல் தெரிவு செய்திருக்கிறேன்.
உங்களுக்கு மிக பிடித்த நடிகர், நடிகை, பாடகர், பாடகி இவர்களை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு பிடித்த நடிகர் என்றால் கலைஞர்கள் அனைவரும் எனக்கு பிடிக்கும். அவர்களுடைய கலைத்துவத்தை நான் மதிக்கின்றேன். பாரம்பரிய கலையை நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றேன். அத்தோடு புதிதாக நடிக்கும் நடிகர் தனுஷை எனக்கு மிகவும் பிடிக்கும். குறிப்பிட்டாக வேண்டும், பூமணி எழுதிய நாவல் வெக்கை என்ற நாவலை தழுவிய வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த அசுரன் திரைப்படம்.
ம்.
அந்த அசுரன் திரைப்படத்திலே இறுதி காட்சியில் தனுஷ் அவர்கள் தன் மகன் சிதம்பரத்துக்கு ஒரு வசனத்தை கூறுவார். காடு இருந்தால் எடுத்துக்கிடுவாங்களே, பணம் இருந்தால் புடிங்கிருவாங்கல்ல, ஆனால் கல்வியை மட்டும் ஒரு காலமும் நம்மகிட்ட இருந்து யாரும் எடுக்க முடியாது.
ம்.
சிதம்பரம் நீ படி படி என்கிற அந்த அந்த இறுதி கட்ட காட்சி எனக்கும் பிடிக்கும். ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த காட்சி பிடித்திருக்கும் என நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. யாருடைய பாடலை ரொம்ப அதிகமாக விரும்பி கேட்பீர்கள்?
பாடல் SPB Balasubramaniam அவர்களுடைய குரலுக்காகவே நான் அவருடைய பாடலை கேட்பேன்.
ஆனாலும் எங்களுடைய Ninaithale Innikkum நிகழ்ச்சியின் பழைய பாடல்களையும் நீங்கள் ரசிக்கிறீர்கள்.
பாடல் பழையதாக இருக்கலாம், அது ரசிப்பவர் ஒரு கலைஞன், அதை புதுமையாக நான் எண்ணுகின்றேன்.
நிச்சயமாக.
எப்பொழுதும் கேட்கும் பொழுது அது ஒரு புதிய பாடலாகவே நான் கேட்க துணிகின்றேன்.
ம். சரி, அடுத்து என்ன பாடல்?
அடுத்து குமுதம் திரைப்படத்திலிருந்து TM சவுந்தரராஜனும் ஜமுனா ராணி அவர்கள் பாடிய ஏமா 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 மாமா மாமா அந்த என்ற பாடல் எனக்கு பிடிக்கும்.
மாமா மாமா மாமா. ஆமாம், கருத்தாளம் மிக்க பாடல், துளிசையாக வரும் கருத்தாளம் மிக்க பாடல். பார்த்து ரசிப்போமா இப்போது அந்த பாடலை?
மருதகாசியின் வரிகளும் எனக்கு மிகவும் பிடிக்கும் பாடலில்.
அதிலே ஏதாவது பிடித்த வரி இருக்கிறதா?
வரிகள் எல்லாம் ஒரு கிராமத்து சாயலாகவே இருக்கிறது. அந்த ஆண்மகன் கேட்கும் கேள்விக்கு பெண் பதில் கூறும் வகையில் ஏட்டிக்கு போட்டியாக கூறக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருப்பதனால் பாடல் என்னை மிகவும் கவர்ந்திருக்கிறது.
கவர்ந்திருக்கிறது. நீங்கள் ஒரு ஓவியர் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு எழுத்தாளர், கவிஞர் என்று நாங்கள் ஆரம்பத்திலே உங்களை அறிமுகம் செய்தோம். நீங்கள் படைத்தவை பற்றி சொல்லுங்கள்.
பாடசாலை காலத்திலிருந்து கவிதைகளையும் ஓவியங்களையும் கவிதை எழுதுவதும் ஓவியம் வரைவதிலும் ஆர்வமாக இருக்கும். அந்த வகையில் நான் எழுதிய முதல் கவிதை தொகுப்பு கயல்விழி முயல்வேந்தன்.
கயல்விழி.
முயல்வேந்தன் இல்லை, புத்தகத்தின் பேர் கயல்விழி முயல்வேந்தன்.
கயல்விழி முயல்வேந்தன்.
இந்த புத்தகத்தில் 3 கதைகளை கவிநயத்துடன் எழுதியிருக்கின்றேன்.
ஆஹா.
ஒன்று இதிகாச புராண கதை முதலாவதாக கயல்விழி முயல்வேந்தன் என்பது.
ம்
இரண்டாவது கதை அந்த கிராமத்து ஒரு காதல் கதையை மையப்படுத்தியது, பைத்தியக்காரி பஞ்சவர்ணம் என்ற தலைப்பில்.
ம்
மூன்றாவது தற்பொழுது நவீன காலத்தில் இளைஞர்களுடைய காதல் எப்படியானது என்று செல்லாவிடம் சொல்லா காதல் என்று ஒரு தொகுப்பு இருக்கிறது. 3 தொகுப்பு. ஆகவே 3 வயதினரையும் கவரக்கூடிய வகையிலே இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன்.
படைத்திருக்கிறீர்கள். இது தவிர இது உங்களுடைய முதல் படைப்பு. அடுத்தடுத்து
தற்பொழுது எனது அன்பு தாயாரை பற்றிய ஒரு சுயசரிதை அடங்கிய ஒரு கவிதை நடையில் கதையை எழுதியிருக்கின்றேன், அந்த மின்மினி என்ற தலைப்பில். ஆகவே அது எழுத்து மூலமாக இருக்கின்றது. இன்னும் நூல் வடிவில் பெறுவதற்கு
நூல் உருப்பெறவில்லை. மற்ற சிடி இருவட்டுக்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்கள்.
இந்த இருவட்டுக்கள் எனது சித்திரக்கலை பாட தொடர்பான மாணவர்களுக்கு தெளிவூட்டல் அல்லது கருத்தரங்குகளின் போது நான் பயன்படுத்துவதற்காக வேண்டி செய்முறை எவ்வாறு சித்திர பாடத்தை செய்முறை ரீதியாக கற்பிப்பது என்பதை பற்றி காணொலியாக என்னால் செய்யப்பட்ட செய்திகள்.
ஆஹா. இது ஆசிரியர்களுக்கு உதவுமா, மாணவர்களுக்கு உபயோகமாக இருக்குமா?
இது ஒரு மதிப்பீட்டுக்காக செய்தது, உயர் படிப்புக்காக, சித்திரக்கலையிலே உயர் படிப்புக்காக நான் செய்தது.
ஆஹா,
அது மாணவர்களுக்கு மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கும்.
உபயோகமாக இருக்கும்,
மற்றும் சித்திரக்கலை கற்க விரும்பும் அனைவருக்கும் அது ஒரு பிரயோசனமாக அமையும் என நினைக்கின்றேன்.
பிரயோசனமாக இருக்கும். சரி, நல்ல விஷயம். இது தவிர வேறு எதிர்காலத்தில் வேறு அம்மாவை பற்றி புத்தகம் எழுதப் போகிறீர்கள். அது தவிர வேறு ஏதாவது இந்த சித்திரம் சார்ந்து ஓவியம் சார்ந்து சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக இப்போ சித்திரத்தில் நவீனத்துவமாக கிராஃபிக்ஸோடு என்னோடு ஒன்றித்த ஒரு விஷயம்.
ம்.
ஆகவே இந்த சித்திர பாடத்தோடு கிராஃபிக்ஸையும் சேர்த்து எதிர்காலத்தில் புதிய ஒரு வடிவத்தை நோக்கி பயணிக்க காத்திருக்கின்றேன்.
வடிவத்தை கொடுக்க போ. ம், சரி, அடுத்து என்ன பாடல்?
அடுத்த பாடலாக அன்னக்கிளி திரைப்படத்திலிருந்து ஒரு பாடலை தெரிவு செய்திருக்கிறேன்.
ம்
இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படம் என நினைக்கின்றேன். அதில் அவர் கிராமத்து பாடலுக்கு மேற்கத்திய இசையை எவ்வாறு உட்புகுத்திருக்கலாம் என்பதை துல்லியமாக இசையில் காட்டியிருக்கிறார்.
ம் ம் என்ன பாடல்?
ஆகவே அந்த பாடல் எனக்கு பிடிக்கும். மச்சானை பார்த்தீங்களா, ஜானகி அம்மையா பாடியார்.
மச்சானம். ஆமாம்.
ஜானகி அம்மா பாடியார்.
ஒரு ஆசிரியராக நீங்கள் பாடசாலையிலே கற்பிக்கிறீர்கள். ஓவியம் என்பது உங்களுடைய ஆத்ம திருப்திக்கான ஒரு ஒன்றாக இருக்கிறது. இதுபோல் சிலருக்கு ஓவியம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். அவர்களுக்கு எங்கே கற்றுக்கொள்வது என்று தெரியாமல் இருக்கும். உங்கள் ஊரிலே, உங்கள் அயல் வீட்டில் கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போது இன்றைய உலகத்திலே அயல் வீட்டில் என்ன செய்கிறார்கள், யார் இருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளக்கூட முடியாத இந்த நேரம் போதாத நிலையில் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உதவி கேட்காமல் ஆனால் உதவி தேவைப்படும் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் கல்வியை பற்றி சொன்னீர்கள். காடு இருந்தால் பிடுங்கிக் கொள்வார்கள், காசு இருந்தால் பிடுங்கிக் கொள்வார்கள், ஆனால் கல்வியை யாராலும் பிடுங்கிக் கொள்ள முடியாதுன்னு. அது மாதிரி கொடுக்கின்ற மனம், பணம் தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லை. இந்த மாதிரியான சேவைகளையும் நீங்கள் வழங்கலாம். அப்படி நீங்கள் விரும்பி செய்கின்ற சேவைகள், சமூக நலன் கருதிய சேவைகள் ஏதேனும் இருக்கிறதா?
ஏராளமாக இருக்கிறது. நாங்கள் சித்திரத்தை கற்க விரும்பும் மாணவர்களுக்கு அது தொடர்பான ஆரம்ப தெளிவூட்டலை வழங்கி அது தொடர்பாக விஷயங்களை வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
அத்தோடு சித்திரத்தில் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு அது தொடர்பான வழிகாட்டல்கள், கையேடுகள், எனது பாடம் தொடர்பான விஷயங்களை பரீட்சைக்கு அவர்களை ஆயத்தப்படுத்துவது என்று பல வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ம். சரி, அடுத்து என்ன பாடல்?
அடுத்து எனது பாடல் தெரிவாக பெற்ற மகனை விற்ற அன்னை என்ற திரைப்படத்திலிருந்து தென்றல் உறங்கிய போதும் என்று தொடங்கக்கூடிய பாடல். இது ஏம் ராஜா பி சுசீலா பாடியது. திரைக்கவி திலகம் மருதகாசி அவர்களின் வரி பிடித்திருக்கிறது பாடலில்.
ம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொன்னீர்கள், அம்மா அம்மா கோடு போட்ட, அம்மா போட்ட கோடு உங்களுக்கு ஓவியமாக வந்திருக்கிறது என்று சொல்லி. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்றி கூற கடமைப்பட்டவர்கள் என்று நினைக்கும் யாராவது இருக்கிறார்களா? அவர்களை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏராளமான நபர்கள் இருப்பார்கள். ஒரு பட்டியலே இருக்கிறது நன்றி கூறுவதற்காக வேண்டி.
ம்.
ஆகவே அந்த அப்படிப்பட்ட நன்றி கூறக்கூடிய நபர்களை எனக்கு அறிமுகப்படுத்திய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் முதலில் நன்றி கூறப்பட்டிருக்கின்றேன்.
முதல் நன்றி. ம்
என்னை இத்துறைக்கு அழைத்து வந்த எனது மறைந்து விட்டார் மாமனார் ஒருவர்,
ம்
ஜோசப் அவர்கள் எனது கணினித்துறையிலே என்னை ஆரம்ப வைப்பதற்கு அவர்தான் முதல் படியாக இருந்தார்.
ம்.
அடுத்தது இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வருவதற்காக வேண்டி எனது வகுப்பாசிரியராகவும் தற்பொழுது வெளிமடை கல்வி வலயத்தின் உதவி கல்வி பணிப்பாளராக சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற ஜனாப் RM Nawaz அவர்கள் இத்துறைக்கு என்னை வருவதற்காக வேண்டி அவர்தான் எனது ஆசிரியர் துறைக்கு என்னை வரவழைப்பதற்கு என்னை தூண்டிவிட்டவர்.
ஆஹா.
இல்லாவிட்டால் நான் துறைக்கு வருவதற்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே அவருக்கும் வேலையிலே நன்றி கூறுகின்றேன். அத்தோடு எனது பாடசாலை அதிபர் திரு கே வேலாயுதம் ஐயா, அவரிடம் தான் தற்பொழுது நான் அவர் தலைமையில் தான் நாங்கள் கல்லூரியிலே சேவையாற்றி வருகின்றேன். அவருக்கும் இவ்வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, அந்த நன்றியோடு நாங்கள் இன்னும் ஒரு பாடலை ரசிப்போம்.
அடுத்த பாடலாக மரகதம் திரைப்படத்திலிருந்து சந்திரபாபு அவர்கள் பாடியது ஜமுனா ராணியுடன் இணைந்து குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே.
கொஞ்சம் புறாவே.
இப்பாடல் எனக்கு பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம், சந்திரபாபுவினுடைய அந்த நகைச்சுவையான நளினத்துடன் கூடிய நடனம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவருடைய நடனத்தை நான் கவர்ந்து கலாசாலையில் அவரைப் போலவே நானும் நடனம் ஆடியிருக்கின்றேன்.
ஆஹா.
நான் கரகம் ஆடியிருக்கிறேன், காவடி, சிலம்பம், புலியாட்டம், ஒயிலாட்டம் என்று இவரை பார்த்து ஆடிய கலை நிகழ்ச்சிகள் இப்பொழுது நினைவுக்கு வருகிறது நீங்கள் கேட்கும் பொழுது.
ம் ம். நீங்கள் எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு தந்தீர்கள். அது உங்கள் கைப்பட நீங்கள் வரைந்த ஓவியம். உங்களுக்காக Ninaithale Innikkum குழு ஒரு பரிசை தருகிறது. இது எங்கள் நினைவாக உங்களுக்கு. லோகுராமர், எப்படியுமே இங்கே எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து நிகழ்ச்சியில் பங்கு கொண்டமே உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான். அதோடு எங்களுடைய நினைவாகவும் அது இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. உங்களை போன்றவர்கள் வருகின்ற போது அதை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஏனைய நிகழ்ச்சியின் ரசிகர்கள் இன்னும் தாங்களும் கூட ஏதேனும் ஒன்றை சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் அவர்களுக்கு ஏற்படும். அந்த வகையில் அவர்கள் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை இதுவரை என்னோடு தொகுத்து வழங்கிய சிரேஷ்ட அறிவிப்பாளினி உங்களுக்கும் மிகவும் நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆம் நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியை சிறப்பித்தவர் நுவரெலியா ஹக்கலையிலிருந்து வருகை தந்திருந்த லோகு ராமர். அவர் ஒரு ஓவியர், ஆசிரியர், கவிஞர், இப்படி பன்முக ஆளுமை கொண்டவர். உங்களையும் நாங்கள் வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.